வணக்கம் குழந்தைகளே! இன்றைய கதையின் தலைப்பு பொய் சொல்லும் மேய்ச்சல் சிறுவன். இந்த கதையில் நம்மால் எல்லாம் கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு முக்கியமான பாடம் இருக்கிறது. ஒரு சிறிய கிராமத்தில் ஒரு சிறுவன் இருந்தான். அவன் வேலை ஆடுகளை மேய்ச்சலுக்கு அழைத்துச் செல்வது. ஒவ்வொரு நாளும் காலை நேரத்தில் அவன் ஆடுகளை மலை உச்சிக்கு அழைத்துச் சென்று மாலை நேரத்தில் மீண்டும் வீட்டிற்கு கொண்டு வந்து விடுவான். ஆனால் அவன் தனியாக இருந்தான். யாரும் அவனுடன் பேசவில்லை. அதனால் அவன் மிகவும் சலிப்போடு இருந்தான். நான் மட்டும் தனியாக இருக்கிறேன். யாரும் எனக்கு கவனம் கொடுக்கலையே. என்ன செய்வது என்று யோசனையை செய்தான். ஒரு நாள் அவன் ஒரு கேவலமான யோசனையை செய்தான். அவன் ஒலி எழுப்பினான். ஓநாய், ஓநாய், ஓநாய் வருது! என் ஆடுகளை ஓநாய் தின்னப் போகுது என்று சத்தம் போட்டான். கிராமத்தார் ஓடி வந்தார்கள். ஆனால் அங்கே ஓநாய் எதுவும் இல்லை. சிறுவன் சிரித்தான். நான் எல்லாரையும் ஏமாற்றி விட்டேன். நீங்கள் ஏமாந்தீர்கள் என்று சிரித்தான். கிராமத்தார் கோபமாக, பொய் சொல்லக்கூடாது, பொய் சொல்வது தவறு என்று எச்சரித்தார்கள். அடுத்த நாள் மீண்டும் அவன் அதேபோல் சத்தம் போட்டான். ஓநாய், ஓநாய், உதவி என்று மீண்டும் மக்கள் ஓடி வந்தார்கள். இதுவும் பொய்யே. இப்போது மக்கள் மிகவும் கோபப்பட்டனர். இது கடைசி, மீண்டும் ஏமாற்றினா யாரும் நம்ப மாட்டோம். ஒரு சில நாட்கள் கழித்து உண்மையாக ஒரு ஓநாய் வந்தது. ஆடுகள் பயந்தோடி ஓடின. சிறுவன் கத்தினான், உதவி, உதவி, ஓநாய், ஓநாய்! உண்மையிலேயே ஓநாய் வந்து விட்டது, உதவுங்க தயவு செய்து. அவன் திரும்பவும் பொய் சொல்கிறான் போல இருக்கிறதே என்று எண்ணி யாரும் அங்கு வரவில்லை. கிராமத்தார் இவன் திரும்பவும் பொய் சொல்கிறானோ என்று நம்பவில்லை. ஓநாய் அவன் ஆடுகளை ஒவ்வொன்றாக பிடித்துக் கொண்டது. சிறுவன் கண்களில் கண்ணீர். மாலையில் மக்கள் வந்தார்கள். சிறுவன் அழுதான். இது உண்மையான ஓநாய்தான், ஏன் யாரும் வரல? பெரியவர் ஒருவர் மெதுவாக சொன்னார், நீ ஏற்கனவே எங்களை ஏமாற்றி விட்டாய். நாம் எப்போதும் உண்மையா பேச வேண்டும். ஏனெனில் நம்பிக்கையை சம்பாதிக்க நேரம் எடுக்கும். ஒரு பொய் நம்பிக்கையை அழிக்கிறது. அன்றைய நாள் முதல் அந்த சிறுவன் ஒருபோதும் பொய் சொல்லவில்லை. அவன் உண்மையின் முக்கியத்துவத்தை புரிந்து கொண்டான். குழந்தைகளே, நம்பிக்கையை சம்பாதிக்க நேரம் எடுக்கும். ஆனால் அதை இழக்க ஒரு பொய் போதும். எப்போதும் உண்மையா பேசுங்கள். இந்த கதை பிடித்திருந்தா உங்கள் நண்பர்களோடு பகிருங்கள். Like பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க. மேலும் சுட்டி கதைகளுக்கு சந்திக்கலாம்.